Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 பிறந்து வந்திருக்கக்கூடிய முதல் மாதமான ஜனவரியுடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழியுடைய 19ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். வெள்ளிக்கிழமைனாவே ஸ்பெஷல் தான். அதில் நாளை வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை இந்த 2025 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, 2025ன் முதல் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமான வெள்ளிக்கிழமையாக வந்திருக்கு. அப்படி என்ன விசேஷமான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை வளர்பிறையுடைய சதுர்த்தி விரதமானது வந்திருக்கு. சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு உரிய சிறப்பான நாள். விநாயக பெருமானுக்கு சதுர்த்தி வரக்கூடிய நாள் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் விக்னங்கள் நமக்கு எல்லாமே வந்து தீர்ப்பார். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் விக்னங்களாக இருக்கக்கூடிய அந்த விநாயக பெருமான் தீர்ப்பார். ஸோ விநாயகருக்கு உகந்த இந்த சதுர்த்தி விரதம் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாளைய வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை மார்கழியில் வரும்போது இன்னும் ஸ்பெஷல் என்று சொல்லலாம். இந்த வெள்ளிக்கிழமையில செல்வ செழிப்பை பெற நாம் ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து பண்ணணும். அதுவும் பெண்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பரிகாரம் வந்து பண்ணணும். இதை பண்ணுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை நீங்கள் பெற முடியும். அது எப்படி அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் 9வதாக வரக்கூடிய மாதம் மார்கழி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும். மற்ற மாதம் காட்டிலும் மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, மார்கழி மாதம் தேவர்களுக்கு காலை பொழுதாக இருக்கும். தேவர்களுக்கே காலை பொழுதாக இருக்கும்போது அப்போ நமக்கு எவ்வளோ ஒரு காலை பொழுதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு கோயில்லையுமே காலையில் சிறப்பு பஜனையானது இருக்கும். விநாயகர், முருகன், அம்மன், சிவன், அப்புறம் விஷ்ணு எல்லா ஆலயங்கள்லையுமே காலையில் பஜனையானது இருக்கும். அதில் நாம் கலந்துக்கும் போது நம்ம உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி எல்லாமே நல்ல ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் கோயிலுக்கு போகிறது அறிவியல் ரீதியாக உடலுக்கு நல்லது என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். காலையில் வந்து ஏன் போகிறது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று ரொம்ப பரிசுத்தமாக இருக்கும். ஓசோன் வந்து பூமிக்கு மிக அருகில் மார்கழி மாதம் இருக்கும். மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் வரக்கூடிய அந்த காற்றை சுவாசிக்கும் போது உடல் ஆரோக்கியம் நமக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் மார்கழி மாதம் விடியற் காலையில் கோவிலுக்கு போகிறது, குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்று அறிவியல் ரீதியாகவும் சொல்லப்படுது. ஸோ இப்பேற்பட்ட இந்த மார்கழியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 2025'ன் முதல் வெள்ளிக்கிழமையாக நாளை நாள் வருது. இந்த வெள்ளிக்கிழமை கூட சதுர்த்தி விரதமும் சேர்ந்து வருது. அப்போ இந்த நாள் சர்வசக்தி வாய்ந்த நாளாக மாறுது. இந்த சர்வசக்தி வாய்ந்த நாளில் செல்வ செழிப்பை பெற நாம் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே போதும். குறிப்பாக பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்தால் போதும், வரக்கூடிய இனி எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான வாழ்வை நீங்கள் பெற முடியும். இந்த வருடம் சிறப்பான வாழ்க்கை பெறுவது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்காத அளவுக்கு பயங்கரமான வளர்ச்சியெல்லாம் ஏற்படும். அதனால் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. பெரும்பாலுமே நம்ம எல்லோருடைய வேண்டுதல் என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக வந்து செல்வ செழிப்போடு இருக்கணுங்கிறது தான். குடும்பமே செல்வ செழிப்போடு சீரு சிறப்புமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற வேண்டுதல் தான் நமக்கு இருக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க சந்தோஷமாக இருக்கணும். குடும்பத்தில் எக்காரணத்து கொண்டு கடன் மட்டும் நுழைந்து விடக்கூடாது. இப்படி எல்லாமே நாம் யோசிப்போம். எல்லாத்த விட நம்ம ஆரோக்கியம் கெட்டு போகக்கூடாதுன்னு யோசிப்போம். இப்படிப்பட்ட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறி விட்டாலே நம்ம வாழ்க்கையில் முழுமையான பலனை அடைஞ்ச மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய நாம் மகிழ்ச்சி நிறைவாக இருக்கணுங்கிறது தான் நாம் எப்பயுமே வந்து நினைப்போம். அப்படி இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறதுல ஏதாவது ஒரு சோதனை இருந்துக்கிட்டே இருக்குது. இதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த ஒரு தாள்களை தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஒட்டுமொத்த மகாலட்சுமி அம்சமும் பசுவிடம் இருக்கு. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு பசுமாடு வைத்திருப்பவர்களிடம் சொல்லி பசுனை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. நாட்டு பசுமாடு வைத்திருப்பவர்களிடம் சொல்லி பசுனையை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்கள் இன்றைய நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வாங்கினதை வெள்ளிக்கிழமை மதியம் நாளை நாள் 1 மணிலேருந்து 2 மணிக்குள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை காலையில் மகாலட்சுமிக்கு எப்பயும் போல் பூஜை செய்து முடித்துவிட்டு சமையல் வந்து நாளை நாள் தொடங்குங்க.
நாளை நாள் சமையல் செய்யும்போது அந்த சமையல் என்ன மாதிரி செய்யணும்னா நான் சொல்கிற மாதிரி செய்யணும். சாதம் வந்து பச்சரிசி சாதம் ரெடி பண்ணணும். அப்புறம் துவரம் பருப்பு வைத்து ஒரு மாதிரி குழம்பு மாதிரி ரெடி பண்ணணும். துவரம்பருப்பு வேக வைத்து அதை கடைந்து கொண்டாலும் சரி, இல்லை துவரம்பருப்பு வைத்து ஒரு சாம்பார் மாதிரி ரெடி பண்ணாலும் சரி, துவரம்பருப்பு வைத்து ஒரு கடையிலையோ சாம்பாரையோ ரெடி பண்ணும். அப்புறம் பசும்பால் நெய் நீங்கள் வாங்கினீங்கல்ல, அந்த நெய் ஊற்றி பால் பாயாசம் வந்து செய்யணும். அந்த நெய் ஊற்றி பால் பாயாசம் செய்யணும். அப்புறம் உளுந்து சேர்ந்து உளுந்து வடை ரெடி பண்ணும். அந்த உளுந்து வந்து வெள்ளை உளுந்தாக இருக்கக்கூடாது, கருப்பு உளுந்தை வைத்து நாம் உளுந்த வடை செய்யணும். இது எல்லாமே கட்டாயம் நாளை நாள் நாம் செய்யணும். இது தவிர எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு முடியும் அப்படின்னா கூட்டு பொரியல், அப்பளம் இதெல்லாம் கூட நீங்கள் செய்யலாம். இல்லை இதெல்லாம் செய்ய முடியாது, நீ சொன்னதை மட்டும் செய்கிறோம் அப்படின்னா அதை மட்டும் செய்யலாம். இதை நாளை நாள் செய்து உங்கள் வீட்டுக்கு 9 சுமங்கலி பெண்களை அழைங்க. அவங்கள அழைச்சி மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள் அவர்களுக்கு நீங்கள் ரெடி பண்ண இந்த சாப்பாட்டை பரிமாறுங்க. பரிமாறி முடித்ததுக்கு பின்னாடி அவங்க சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு அவங்களுக்கு துடைக்க துணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க துடைச்சதுக்கு பின்னாடி அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு, பூ இதெல்லாம் வந்து ஒரு தாம்பலத்தில் வைத்து அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை மனநிறைவோடு நாளை நாள் நீங்கள் 1 மணிலேருந்து 2 மணிக்குள் செய்ய வேண்டும். 9 சுமங்கலி பெண்கள் உங்களுடைய வீட்டில் வெள்ளிக்கிழமை இந்த பொருட்களை எல்லாம் மனநிறைவோடு சாப்பிட்டு விட்டு அவங்க செல்லும்போது உங்கள் குடும்பத்துக்கு ஒரு வாழ்த்தானது கிடைக்கும். இந்த ஒரு வாழ்த்து தான் உங்கள் குடும்பத்தை சீரும் சிறப்புமோடு லக்ஷ்மி கடாட்சத்தோடு வைக்கும். அதனால் இதை கரெக்டாக நாளை நாள் செய்திடுங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 9 பெண்கள் வந்து சொந்தக்காரங்களை தான் கூப்பிடணும், தெரிஞ்சவங்களை தான் கூப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏழையாக இருக்கக்கூடிய பெண்களை கூட கூப்பிட்டு கூட இந்த அன்னதானத்தை நீங்கள் செய்யலாம். உங்களால் நாளை நாள் கூப்பிட முடிய அளவுக்கு கூப்பிட்டு இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரம் உங்களுக்கு சொல்லவே முடியாத நல்ல பலன்கள் உங்கள் குடும்பத்திற்கு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்குள்ளே கிடைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது பாசிட்டிவாக ஒரு சில விஷயங்கள் நடக்கும். குடும்ப கஷ்டமும் இருக்காது, கடன் சுமையும் ரொம்ப அதிகமாக இருக்காது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்து பாருங்கள். உங்களுடைய ஒட்டுமொத்த கடன் சுமையும் குறையும், குடும்ப கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறந்து விடும். நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
நான் சொன்ன முறையில் தான் வந்து அரிசி இது எல்லாமே வந்து நீங்கள் நாளை நாள் பயன்படுத்தணும். அரிசி பச்சரிசியில் தான் வந்து சாதம் செய்யணும். துவரம்பருப்பு வைத்து கடையிலோ சாம்பாரோ செய்யணும். பசும்பால் வாங்க சொன்னால அதை விட்டு தான் பால் பாயாசம் செய்யணும். கருப்பு உளுந்து சேர்ந்த உளுந்த வடை இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நாளை நாள் நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும். எங்களால் இந்த அளவுக்கு வசதி இல்லை, நாங்களே ஒரு ஏழையாக இருக்கிறவங்க, எங்களுக்கு போடுறது அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நாளை நாள் இதை ரெடி பண்ணி மகாலட்சுமி தாயாருக்கு படைத்துட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஒரு 9 பேர்த்துக்கு செய்கிற மாதிரி சக்தி கிடைத்து பணமும் கிடைக்கும். ஸோ அதனால் அடுத்த வாரம் கூட இதை வந்து செய்யலாம். ஸோ உங்களோட சக்திக்கு இப்போ என்ன முடியுமோ அதை வந்து நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இதை செய்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.